இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஒரு கல்யாணம், ஒரு திருமணம், அதாவது வந்து இப்போதான் அம்பானி திருமணத்துடைய திருமணங்கள் முடிஞ்சு அவருடைய சர்ச்சைகள் முடிந்தது. அதை தாண்டி இந்த ஊடகங்களை இதெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கும் உடனடியாக நம்மளால் வீடியோ போடவில்லை. நெப்போலியன் அவர்களுடைய மகன் தனுஷ் அவர்களுடைய திருமணம், அவருடைய திருமணம் அவர் வந்து ஒரு தசைநார் பிடிப்பு பிரச்சனையால் அது ஆக்கப்பட்டு, அதாவது ஒரு தந்தையின் அன்பு கூட இருந்தால் அது எந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நெப்போலியன் தான். அவர் அரசியல் எம்பியாக இருந்தால் அரசியல் வாழ்வு அதை பற்றி நான் பேசவில்லை. மிகச்சிறந்த தந்தையாக அவர் ஜெயித்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டீர்கள் என்றால் அவர் தசைநார் பிடிப்பு நீண்ட நாள் உயிரோடு இருக்க மாட்டார். ஒரு அங்கங்களாக இருந்தாலும் தன் மகனுக்காக தன்னுடைய அரசியல் வாழ்வை அளித்து அரசியல் உச்சத்தில் இருக்கும்போது, நல்ல நிலையில் இருக்கும்போது அரசியலிலிருந்து விலகி ஒரு அமைச்சராக இருந்தார், ஒரு வில்லிவாக்கம் எம்எல்ஏயாக இருந்தார். எல்லா பணியிலும் நல்ல பணி தான், எந்த விதமான அவப்பெயரும் இல்லாமல் கலைஞரிடம் சரி பிஜேபியிலும் சரி நல்ல பெயரோடு தான் அவர் வந்து நடிகர் சங்கத்தில் பொறுப்பு இருந்தார். அப்போதும் நல்ல பெயரோடு ஆளுக்கு ஆளும் வா இதுவும் உணர்ந்ததால மனசுங்கிறது எப்பொழுதுமே நெப்போலியனுக்கு ஒரு நல்ல மனசு. தன் பையனுக்காக கேர் எடுத்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி இன்னைக்கு வந்து புரட்சி விவசாயி ஏதோ ஒரு செய்திகள் தொடர்ந்து நெப்போலியனை பற்றி வந்து கொண்டு தான் இருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் தன்னுடைய மகனுக்கு திருமணம் பண்ண வேண்டும் என்பது எல்லா தந்தைக்கும் ஆசைதான். அப்படி இருக்கும்போது மணப்பெண் இன்றைக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் நெட்டு உலகத்தில் இன்னைக்கு வந்து பரவ எல்லாத்தையும் ஊடக வெளிச்சங்கள் எல்லாமே தெரிகிறது. தனுஷோடைய மெடிக்கல் எல்லா விஷயத்தையும் தெரிந்து ஒரு காதலுக்கு வந்து வந்து எந்த விதமான விஷயங்கள் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது டாக்டர் காந்தராஜ் போன்றவர்களெல்லாம் எல்லை மீறி போய் ஒரு குழந்தையை பிறக்காத என்ற ஒரு அட்டகாசத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு டாக்டர் காமராஜிட்ட போயிட்டு ஒரு கருத்தை கேளுங்க, அவருடைய பேட்டியை கேளுங்க. பத்து திருமணங்கள் நடந்தால் எட்டு திருமணம் அன்ஃபிட்னஸாக தான், ரெண்டு பர்சன்ட் ரெண்டு ரெண்டு பர்சன்ட் திருமணங்கள் தான் வந்து ஃபிட்னஸோடய வருகிறது. அப்படி பார்த்தால் தம் இந்தியாவில் யாருமே ஃபிட்னஸ் டெஸ்டோட தான் வர வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் தான் இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கிற உணவு முறைகள், இன்றைக்கு இருக்கிற வாழ்வு முறைகள் எத்தனை டைவர்ஸ், எத்தனை விளக்கங்கள் போய் கொண்டிருக்கின்றது. ஒரு ஊனம், ஒரு தசைநார் பிரச்சனை, அவர் மனசு எவ்வளவு பாடுபடும், ஒரு தந்தையாக இருந்து எவ்வளவு பாடுபடும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவோடு இல்லாமல் நான் காந்தராஜை பல விஷயங்களை எச்சரித்திருக்கின்றேன். ஒரு டாக்டராக இருந்து வந்து இந்த மாதிரி விஷயங்களால் ஏன் பேச வேண்டும் என்பதை கூட சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அவரால் உடலுறவு கொள்ள முடியுமா என்கிறார், குழந்தை பிறகு அதெல்லாம் அவர்களுடைய பிரச்சனை, எல்லாம் தெரிந்துதான் அவர்கள் கல்யாணம் பண்ணுகிறார்கள். நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உங்கள்கிட்ட வரப்போறதில்லை. அது ஃபுல் டேக்கர் ஆஃப் வந்து நெப்போலியன் எடுத்திருக்கின்றார். அவருடைய திருமணம் ஜப்பான்ல நடந்தான்னா அமெரிக்காவில் நடந்தா உங்களை நான் பயில்வான் ரங்கநாதன் போறவங்களாம் மனசாட்சியே இல்லாமல் எல்லை மீறி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நான் அந்த ஊடக ஊடகவியலாளர்களுக்கும் ஊடக தர்மமும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தனுஷ் அவருடைய திருமணம் நன்றாக நடக்க வேண்டும். அவருடைய அவரை பொறுத்தவரையிலும் அவர் காதலாக இருக்கட்டும், அவர் ஏதோ ஒரு கேர் எடுத்து பண்றார். இது வந்து விஷயம் தெரிந்து அவர் ஊனமாக இருக்கின்றது. இருந்தால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் திருமணங்கள் ஊனத்தோடு தான் நடக்கின்றது. இன்னைக்கு வந்து பெருசா ஃபிட்னஸோட யாரும் இல்லை. இதை காந்தராஜுக்கே நன்றாக தெரியும். ஆகவே இந்திய இளைஞர்கள் நல்ல உணவு முறையும் நல்ல பாரம்பரிய வாழ்க்கையும் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வைத்துக் கொண்டு ஒரு ஒரு மனதால் ஊனமுற்ற உடலால் ஊனமுற்ற ஒரு மனிதரை மேலும் மேலும் விமர்சனம் பண்ணி அவர்கள் மன ஊனத்தை அடைய வேண்டாம். அந்த திருமணத்தை ஆசீர்வதிக்க வேண்டும். எந்த விதத்திலும் யாரும் எந்த விதமான பதற்றம் அடைய வேண்டாம். அந்த பெண்ணுக்கு எல்லா விவரமும் தெரிகின்றது. பணத்துக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் அது நடந்த மாதிரி தெரியவில்லை. நல்ல புரிதலோட ஒரு நல்ல கேர் பண்ணக்கூடிய நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் அந்த திருமணம் நடக்கின்றது. அந்த பெண்ணும் நல்லா படித்த, நான் எனக்கு தெரிந்ததோட அந்த பெண்ணும் நல்ல விவரமான பெண் தான், படித்த பெண் தான். நெப்போலியனுடைய பையனை கேர் எடுக்க வேண்டும் என்ற மாபெரும் அன்பு, தந்தையின் பாசத்தை புரிந்து கொண்டு அந்த திருமணத்தை நடக்கின்றார். ஆகவே யாரும் அவர்களுடைய திருமணத்தை விமர்சித்து அவர்களோட தரத்தை தாழ்த்திக் கொள்ள வேண்டாம். இன்றைக்கு அவருக்கு நடக்குது, யாருக்கு வேணாலும் இந்த சூழ்நிலை வேணாலும் நடக்கலாம் நண்பர்களே. ஆகவே தனுஷ், நெப்போலியன் தனுஷ் திருமணம் இந்தியாவில் இல்லை, உலகத்தில் எந்த மூலையில், ஜப்பானில் எந்த மூலையில் நடந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும். எல்லா செல்வங்களும் பெற்று அவர் குழந்தை பேரும் பெற்று நெப்போலியன் தந்தையாக இருந்து ஆற்றக்கூடிய கடமைகளும் சரியாக ஆற்றி தந்தையுடைய பேரனாக ஒரு குழந்தையும் பெற்றெடுக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசீர்வாதமாக சொல்லிக்கொண்டு, கண்டிப்பாக இந்த திருமணம் ஒரு வெற்றிகரமான திருமணமாக அமைய வேண்டும் என்பது எல்லாருடைய எண்ணங்களையும் மண்ணள்ளி போட வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு, எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்பது கூட அந்த காந்தராஜ் போன்ற ஆளுகளுக்கு இல்லை என்பதை நான் கேப்டன் விஷயத்திலே பல வீடியோக்களை சொல்லிக் கொண்டேன். எல்லாம் தெரிந்த மாதிரி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதை பேசாமல் இருக்கலாம் என்றால் எனக்கு மனதை உறுதி கொண்டிருந்தது என்ற காரணத்தினால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே நெப்போலியன் தந்தையாகவும் தனுஷ் அப்பாவாகவும் கண்டிப்பாக மாபெரும் வெற்றியை பெறுவார்கள். அந்த திருமணம் நல் திருமணமாக அமைய வேண்டும் என்பதை என்னுடைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்றேன் என்பதிலே வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.